இனிய நட்புகளுக்கு வணக்கம். பார்த்தீங்களேண்டா இப்படி ஒரு இடத்தை நான் இதுவரை காண இல்லைன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காங்கேசன்துறைக்கு போகிற பாதையில் இப்படி இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு உருவச்சிலைகள் இருக்குது. இந்த நாலும் இந்த இவைக்குரிய ஏதோ தெரியல. எதுக்கும் பார்ப்போம். எனக்கு இன்றைக்கு ஒரு ஒரு எங்கேயுமே காணாத ஒரு விஷயமா இருக்குது. அதால் பார்ப்போம். இதில் பார்த்தீங்களேண்டா அவ்வாவின்ற ஒரு சிலை இருக்குது. அது கீழே பார்த்தீங்களேண்டா வெளிச்சீர் திரேசம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார், ரெண்டாயிரத்தி பத்து. இங்கால பார்த்தீங்களேண்டா இந்த ஒரு ஐயா என்ற படம் யாருன்னு பார்த்தீங்களேண்டா வெளிச்சோர் சிவமாலை ராசா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார்.
நான் இங்க பலாலி.
ஓ, இது படம் பலாலி தானே?
ஓ
இதில் இது யார், ஒரு குடும்பத்தின் வீடா அல்லது
ஓ அவியல் வெளிநாடு.
எல்லாரும் வெளிநாடா?
ஓ
ஆ ஆ அவைகள் இப்போ இந்த இதெல்லாம் அவை இந்த பிள்ளைகளா உருவச்சிலே?
இல்ல, இவியல் செத்தாக்கன்னு தான் சொல்றேன்.
அப்போ இங்கே அவை வந்து வந்து போகிறவையா?
ஓ இப்ப இந்த மாதிரி ஆறாம் மாதம் வந்து தொடக்கத்துக்கு போயிட்டு.
வந்து வந்து பா ஆ ஆ ஆ ஆ சரி சரி, நன்றி. அப்போ நான் தான் இதை பார்த்து கொண்டு வரேன். பார்த்தீங்களேண்டா இங்கால ஒரு உருவச்சிலை இருக்குது. அவரை பார்த்தீங்களேண்டா ரோமன் வெளிச்சோர் அண்டா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். இப்போ இவர் தான் அப்பாவாக இருக்கணும், அவ அம்மாவாக இருக்கணும். இவரை பார்த்தீங்கன்னா வெளிச்சோர் ஜேசுதாசன் இருக்கு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிறந்திருக்கிறார். அப்போ இவர்கள் எல்லாம் எல்லாமே வெளிச்சோர் ரெண்டு இருக்கிறபடியாக வெளிச்சோர் ஜேசுதாஸ் வெளிச்சோர் எல்லாமே வெளிச்சோர் என்று தான் இருக்குது. அதால் நான் ஒரு குடும்பத்து சகோதரர்களும் தெரியும். ரோமன் வெளிச்சோர் அப்பா அம்மா பிள்ளைகளாக இருக்கணும். இது அப்பா, இது அம்மா, அங்கே இருக்கிற ரெண்டு பேரும் பிள்ளைகளாக இருக்கணும். பார்ப்போம், இதை தொடர்ந்து பார்த்தா விளங்கும். இப்படி ஒரு ஞாபகார்த்தத்துக்கு கட்டி விட்டுருக்குறாங்க. ஓகே.